கண்ணியமானவர்களே, உங்களினுடைய வாழ்வில் பணம் பெருகெடுத்து உங்களிடம் ஓடி வர, இன்னும் உங்களுடைய கடன் பிரச்சனை தீர்க்கப்பட, இன்னும் உங்களுடைய செல்வத்தில் பொருளாதாரத்தில் பரக்கத் அதிகமாக கிடைக்க ஒரு பெஸ்டான ஒரு திக்ர் ஒன்றை இந்த ஒரு காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். கண்ணியமானவர்களே, இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய இந்த ஒரு திக்ரானது ரொம்ப ஸ்பெஷலான திக்ர். இந்த ஒரு திக்ர் எப்படிப்பட்ட ஒன்று அப்படின்னு ஒரு வார்த்தையில் சொல்லணும்னா ஒரு அதிர்ஷ்டமான திக்ர். இந்த ஒரு திக்ர் யாருடைய கைகளில் கிடைக்கிறதோ அவர்களினுடைய வாழ்க்கை எப்போது கிடைக்குதோ அப்போதிலிருந்தே அல்லாஹ் தஆலா அவர்களினுடைய வாழ்க்கையை உயர்த்த ஆரம்பிச்சிருவான், மாற்ற ஆரம்பிச்சிருவான். அவர்கள் எந்த சூழல்ல இருந்தாலும், எத்தனை கோடி கடன் வாங்கியிருந்தாலும், இன்னும் எத்தனை லட்சங்கள் கடன் வாங்கியிருந்தாலும், எவ்வளோ பெரிய வறுமையில் இருந்தாலும் அல்லாஹ் தஆலா அவர்களினுடைய வாழ்க்கையை ஒரு பொடி நொழுதில் மாற்றிட்டுருவான். அந்த அளவிற்கு பவர்ஃபுல்லான துவா, இன்னும் பவர்ஃபுல்லான திக்ர். இந்த ஒரு திக்ரினுடைய யார் உச்சரிக்கிறாங்களோ இந்த ஒரு திக்ரை, அந்த அடியான் யார் உச்சரிக்கிறாரோ அந்த அரிசியை அல்லாஹ் தஆலா நடுங்க வைக்கிறானா. அந்த அரிசியை நடுங்குதான். இந்த ஒரு அடியான் இந்த வார்த்தைகளை சொல்லிட்டானா அல்லாஹினுடைய அரிசியே நடுங்குதான். யாருப்பா இது சொன்னது அப்படின்னு அல்லாஹ் தாலாவை கண்காணிக்க வைக்கக்கூடிய அளவிற்கு ஒரு மிக பெரும் பவர்ஃபுல்லான திக்ர். இன்னும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய வாழ்விலும் சரி, இன்னும் அவர்களினுடைய மகள், இன்னும் அவர்களினுடைய மருமகன் அலி ரதியல்லாஹ் இவர்களினுடைய வாழ்விலும் சரி, அவர்களினுடைய செல்வத்தில் பொருளாதாரத்தில் பரக்கத்தை ஏற்படுத்துவதற்கு ஒரு மிக பெரும் முற்றுப்புள்ளியாக ஒரு காரணமாக இருந்த ஒரு திக்ர் தான் இந்த ஒரு திக்ர். இந்த ஒரு திக்ர் பல சஹாபாக்கள் இன்னும் பல வலிமார்கள் ரகசியமாக செல்வத்தில் இன்னும் பொருளாதாரத்தில் பரக்கத்து ஏற்படுறதுக்காக வேண்டி அவங்க ரகசியமாக ஓதிக்கொள்ளக்கூடிய ஒரு திக்ர் அப்படின்னே சொல்லலாம். இது ஓதுறதுக்கு ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், ரொம்ப ஹார்டாக ரொம்ப கஷ்டமாலாம் இருக்காது. இந்த திக்ர் ரொம்ப சிம்பிளானது. இந்த வார்த்தைகள் சொல்லுவதற்கு ரொம்ப சின்னதாக இருக்கும், ஆனால் இது கொடுக்கக்கூடிய பலன்களோ ரொம்ப பெருசாக இருக்கும். எப்படி இவ்வளவு கொடுக்குது அப்படின்ற மாதிரி நமக்கே ஆச்சரியமாக இருக்கும். நீங்கள் கடனினால் கஷ்டப்படுறீங்க, இன்னும் வறுமையினால் கஷ்டப்படுறீங்க, எங்கிட்ட திரும்பினாலும் பணப்பிரச்சனையில் போய் நிற்கிறீங்க, நீ எதை தொட்டாலும் அது சோதனையில் போய் முடியுது. இதுக்கெல்லாம் நீங்கள் கவலையே படாதீங்க. இந்த ஒரு அமல் போதும். உங்களால் வருமானம் இன்னும் சம்பாத்தியம் சம்பாதிப்பதற்கு எந்த விதமான தோதுமே இல்லாமல் வீட்டில் பெண்கள் இருப்பாங்க. பெண்களுக்கு நிறைய கமிட்மெண்ட் இருக்கும், நிறைய குடும்பத்தை வந்து நிறைய பார்க்கக்கூடிய வேலைகள் நிறைய இருக்கும். ஆனால் அவர்களால் சம்பாதிக்க முடியாது. அவர்களால் போய் ஒரு இடத்துல நின்றோ அல்லது ஒரு தொழிலிடம் கை கட்டியோ வேலை பார்க்க முடியாது. அவங்களுக்கான அந்த அளவுக்கு கல்வியும் தன்னுடைய தாய் தந்தையர்கள் கொடுத்துருக்க மாட்டாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழலில் எப்படியாவது இந்த கமிட்மெண்ட்டை அவங்க சரி செஞ்சாகணும். அதற்கு அவங்களுக்கு தேவை பணம். அந்த பணத்துக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா அல்லாஹ் தாலா இந்த ஒரு வழியிலையும் பணத்தை தருவான். இந்த ஒரு அமலை மட்டும் நீங்கள் தினந்தோறும் தினசரி செஞ்சுக்கிட்டு வாங்க. நீங்கள் வேலைக்கு போக தேவையில்லை. இன்னும் நீங்கள் போய் ஒருத்தவர்கிட்ட கை கட்டி நின்று சம்பா கை கட்டி நின்று வேலை பார்க்கணுன்ற தேவையில்லை. இன்னும் நீங்கள் போய் இந்த வேலைகளை இந்த இவ்வளோ சிரமப்பட்டு செய்யணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அல்லாட்ட அழுது இன்னும் நீங்கள் இரண்டு ரகாய தொழுது அல்லாட்ட அழுது இந்த ஒரு திக்கரை மட்டும் ஓதுனா போதும். அல்லாஹு தாலா எந்த வழியிலிருந்து உங்களுக்கான ரிசுக்கை வழங்க வேண்டும் அப்படின்னு ஆடுறானோ அந்த வழியில் அல்லாஹு தாலா உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்துருவான். நம்பலை அப்படின்னா நீங்கள் இந்த ஒரு அமலை ஒரே ஒரு தடவை ஒரே ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை நீங்கள் ஓத ஆரம்பித்ததிலிருந்து மாற்றமடைய ஆரம்பிக்கும். நீங்களே நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுவீங்க, ஹஸரத் நீங்கள் சொன்னதை போன்று எங்களுடைய வாழ்க்கை ஒரு சேஞ்ச் கிடச்சிருக்கு, ஒரு மாற்றம் நடந்திருக்குது அப்படின்னு நீங்களே சொல்லுவீங்க. அந்த அளவிற்கு ஒரு பவர்ஃபுல்லான திக்ர். என்னென்னமோ பணத்திற்காக வேண்டி நம்ம சிரமப்படுறோம், ஏதோ ஏதோ நாம் யோசிக்கிறோம். இந்த ஒரு வழியை ஒரே ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாமே. ஆக கண்ணியமானவர்களே, இன்ஷா அல்லாஹ் அந்த ஒரு திக்ரு என்ன, அதை எப்படி ஓதணும் அப்படின்னு சொன்னால், ஒரு இரண்டு ரக்காயத் தினம்தோறும் வழமையாக இரண்டு ரக்காயத்து ஏதாவது ஒரு நேரத்தில் ஹாஜத் நஃபில் ரெண்டு ரக்காயத் தொழுதுக்கங்க. தொழுது முடித்த பிறகு இந்த ஒரு திக்கரை நூற்றி ஒரு முறை, மூன்று திக்ருகள் இருக்குது, மூன்று திக்ருகளையுமே நூற்றி ஒரு முறை ஓதிவாங்க. மொத்தம் முந்நூற்றி மூன்று முறை ஓதிவாங்க. கண்டிப்பாக உங்களினுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் தாலா செல்வத்தில், பொருளாதாரத்தில், இன்னும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகளை, இன்னும் உங்களினுடைய வறுமை பிரச்சனைகளை அல்லாஹ் தாலா நீக்கி உங்களுடைய செல்வத்தில், பொருளாதாரத்தில் அல்லாஹ் தாலா அதிக அதிகமான அபிவிருத்தியை ஏற்படுத்தி தருவான், அதிகமான பரக்கத்தை தருவான். அந்த மூன்று திக்ருகள் என்ன? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானுர் ரஹீம், யா ரஸாக்கு, யா வஹாபு, யா ஃபத்தாஹு என்ற இந்த மூன்றே திக்ரு தான். யா ரஸாக் என்பது நூற்றி ஒரு முறை, யா வஹாப் என்பது நூற்றி ஒரு முறை, யா ஃபத்தாஹ் என்பது நூற்றி ஒரு முறை. இது ஓதுவதற்கு ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஆனால் இதனுடைய பெனிஃபிட்ஸுங்கிறது ரொம்ப நம்மையே ஆச்சரியப்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஆக கண்ணியமானவர்களே, கடனினாலும் வறுமையினாலும் கஷ்டப்படுறவங்க இந்த ஒரு திக்ரான தினம்தோறும் ஓதிவாங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களினுடைய வாழ்வில் அல்லாஹ் தஆலா.